இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே ஒரு சிம்பிளான இட்லி பொடி ரெசிபி செய்யலாமா? இப்போ ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுறலாம். 1 கப் அளவுக்கு உளுந்து. இப்போ இந்த உளுந்தை சூடான பேனில் ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த உளுந்து பருப்பை லைட் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரையும் வறுத்துட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா இதை நம்ம வந்து இன்னொரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இப்போ இது நல்லா ஆறணும். இப்போ இதே பேனில் நான் இன்னும் கொஞ்சம் ஆயில் வந்து விட்டுக்கிறேன். நான் வந்து இது ஃபுல்லாக வந்து நல்லெண்ணெயிலே தான் வறுத்து எடுக்கிறேன். இப்போ இதில் நம்ம 1 கப்பு உளுந்து எடுத்தோம்னா அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு. இப்போ அரை கப்பு கடலைப்பருப்பையும் ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே இதுவும் நல்லா வாசனை வர வரைக்கும் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறமா இதையும் அதே பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் நான் ஆயில் எதுவுமே சேர்த்தாம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கருப்பு எள்ளு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நல்லா படபடன்னு பொரியிற அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறோம். நல்லா வாசனை வந்ததுக்கப்புறமா இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே பேனில் நான் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி 6லேருந்து 7 வரமிளகாய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா வாசனை வர வரையும் சிம்மிலே வச்சுட்டு வறுத்துட்டு இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் இது கூட இந்த இட்லி பொடிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பும் ஆட் பண்ணிக்கிறோம். கல்லுப்பு வந்து கருவேப்பிலையில் இருக்க ஈரப்பதத்தை எல்லாம் எடுத்துரும். பாருங்கள், நல்லா கிறிஸ்பி ஆகிற வரையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துட்டு இப்போ இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு 1 கப் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கோம். ஸோ அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அதாவது உடச்சக்கடலை, இதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு இதையும் லோ ஃப்ளேம்லேயே பொன்னிறமாக நல்லா வறுத்துட்டு இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கிறோம். ஆயில் விட்டுட்டு ஒரு 10 பல்லு பூண்டு தோலோடவே நான் நல்லா தட்டி எடுத்திருக்கேன். அந்த தட்டின பூண்டையும் இந்த ஆயிலில் சேர்த்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் பெருங்காயம் இதோட ஆட் பண்ணுறேன். பெருங்காயத்தை லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ண உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நம்ம அந்த உளுந்த பருப்பு கூட சேர்த்து ஆற வச்சிடலாம். இப்போ இது எல்லாம் நல்லா கூல் டவுன் ஆனதுக்கப்புறமா இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லாம் ஒன்றா நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் இதை எல்லாத்தையும் சேர்த்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை வந்து ஒரு 90 to 95% கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு இதை நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியிலேயே ஒரு 1 மந்த் வரையும் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த பொடி இட்லி கூடையும் தோசை கூடையும் பொடி தோசைக்கும் ஒரு சூப்பர் காம்பினேஷன். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி.